திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை பெரியபாளையம் சாலையில் பேரண்டூர் என்ற கிராமத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் ஆடிப்பட்டம் தேடி விதைக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அதற்கேற்ப நடவு பணி விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பேரண்டூர், பாலவாக்கம், தண்டலம், பெரியபாளையம், ஆரணி போன்ற பகுதிகளில் நடவு பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றன. உள்ளூரில் நடவு செய்வதற்கு பெண்கள், ஆண்கள் கிடைக்காத காரணத்தினால் வட இந்திய இளைஞர்கள் நடவு பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு தொகை என்று மொத்தமாக பேசிக்கொண்டு காலை முதல் மாலை வரை நடவு பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். நடவு பணியானது இப்பகுதியில் கொசஸ்தல ஆறு சுற்றுவட்டத்தில் இருப்பதால் நீருக்கு பஞ்சமின்றி முப்போகமும் விளையும் பகுதியாக இருக்கின்றன.